வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் ஒரு தமிழறிஞர் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே நம்ம இனிமேட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தினைக்கும் ஒரு தமிழறிஞர்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் அவரை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து குரூப் 4 சிலபஸில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாபிக் கீழே, அதாவது பகுதி ஈல இருக்கும். ஸோ அதில் இவங்கெல்லாம் வந்துருவாங்க, தமிழ் அறிஞர்கள்லாம் வந்துருவாங்க. ஸோ நம்ம வந்து தினைக்கும் ஒவ்வொரு தமிழறிஞர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Old book and new book ரெண்டுத்துலேயுமே இருக்கக்கூடிய அவரை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம பார்க்கலாம். இது வந்து என்னென்னா, நியூ புக்கில் இருக்கக்கூடிய சான்றோர் சித்திரம் அப்படிங்கிற ஒரு டாபிக் கீழே இது இருக்குது. ஓகே, என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இவர் தான் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நம்ம ஃபோட்டோவோடய பார்க்குறப்பையும் இன்னும் நல்லாவே ஞாபகம் இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்கள், இந்த சான்றோர் சித்திரத்தின் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என தமிழறிஞர்கள் போற்றிய தமிழ் மொழி பெரும் புலவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் ஆவார். அதாவது மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் வந்து புலமை கதிரவன் அப்படின்னு வந்து அழைப்பாங்க. ஸோ இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த மீனாட்சி சுந்தரனாரில் இந்த மீனாவை மட்டும் எடுத்துக்குவோம். நடிகை மீனா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவங்கள வச்சு நம்ம ஷார்ட்கட் வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம். புலமை கதிரவன் அப்படின்னு யார் சொல்கிறோம் அப்படின்னா, மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரை தான் சொல்கிறோம். ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, மீனா வந்து புலம்பி தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மீனா வந்து புலம்பி தள்ளுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள அதவத்தூர் என்னும் ஊரில் பிறந்த இவர் திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதவத்தூர்ல வந்து இவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, பிறந்திருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மீனா வந்து அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் மீனா என்ன செஞ்சாங்க, புலம்பி தள்ளினாங்க. இப்போ அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்து திருவாவடுதுறை மடத்தோட தலைமை புலவராக இருந்திருக்காரு. ஸோ இதுல இந்த வடு அப்படிங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். மீனாவுக்கு ஒரு பெரிய வடு இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மீனாட்சி சுந்தரனார் தமிழ் அறிஞர்களை தேடி கண்டு வழிபட்டு செவி திறந்து கற்றார். திருவாவடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரிடம் பூக்கள் தோறும் சென்று தேனுண்ணும் வண்டு போல் பாடம் கற்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ யார் யார்ட்டெல்லாம் போய் பாடம் கற்றுக்கிட்டார் அப்படின்னா, சுப்பிரமணிய தேசிகர், யாரு? சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள், இவங்கள்ட்டெல்லாம் போய் பாடம் கற்றுக்கிட்டாரு. சரி, இப்போ வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மீனா வந்து படிக்க வைக்க அனுப்புகிறாங்க. எங்கே அப்படின்னா, மீனா வந்து சூப்பராக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபாரினுக்கு போகணுன்னா என்ன செய்யணும், விசா எடுக்கணும். அப்போ விசா எடுத்து அவங்க அம்மா வந்து கொடுக்குறாங்க. ஆனால் மீனா வந்து என்ன செய்யலை, வந்து படிப்புலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, எனக்கு நடிக்கிறதுல தான் இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சென்னையை விட்டே தாண்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஒரு சின்ன கதையை வந்து ஞாபகம் வச்சு இதுக்கு வந்து ஷார்ட்கட்டாக நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
மீனாவோட அம்மா வந்து மீனா சூப்பராக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக விசா எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் மீனா வந்து என்ன செய்யலை, சென்னையை விட்டே தாண்டலை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, இவர் இயற்றிய சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூல் இவருடைய பெருமையை என்றும் உணர்த்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனாட்சி சுந்தரனார் எழுதுனது தான் இந்த சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மீனா வந்து குட்டி பிள்ளையா இருக்கிறப்ப நிறையா வந்து நடிச்சிருக்காங்க. அப்போ நடிச்சிருக்கிறப்ப அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு ஃபியரு, ஒரு பயம் இதெல்லாம் அவங்களுக்கு வந்து சுத்தமாகவே கிடையாது. எந்த ஒரு ஷேக்கிங், ஷிவரிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ அதை ஞாபகம் வச்சுட்டு நம்ம எப்படி போடலாம் இதுக்கு ஷார்ட்கட்டு அப்படின்னா, மீனா வந்து ஷேக் ஆகாமல் குட்டி பிள்ளையாக இருக்கிறப்ப சூப்பராக நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஷேக்னா அந்த ஒரு மாதிரி நடுக்கம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். மீனா எந்த ஒரு ஷேக்கும் இல்லாமல் குட்டி பிள்ளையாக இருக்கிறப்பே செமையாக நடித்தாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்க, மீனா வந்து தலை கூட நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். மீனா தலை கூட நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னென்னா யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதி ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, யமகால தெரிஞ்சுக்கிட்டு இருந்த வெண்பாவை மீனா தான் திருத்தி புகழ் பெற்றாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெண்பான்றது அவங்களோட ஃப்ரெண்டு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு யமகால தெரிஞ்சுக்கிட்டு இருந்த அவங்க ஃப்ரெண்டு வெண்பாவை மீனா தான் திருத்தி புகழ் பெற்றாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தார் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன பாடியிருக்காங்க? மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் இதெல்லாம் பாடி பெருமை அடைஞ்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மீனா வந்து குட்டி பிள்ளையாக இருக்கிறம்போது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, மாலை நேரத்தில் கோவைங்கிறத கோவை சரளான்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மாலை நேரத்தில் கோவை சரளா கூட தான் கலந்து பேசி என்ன செய்வாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மீனா குட்டி பிள்ளையாக இருக்கும் பொழுது மாலை நேரத்தில் கோவை சரளா கூட தான் கலந்து பேசி சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, உவே சாமிநாதர், தியாகராசர், குலாம் காதர், குலாம் காதிரு நாவலர், இன்னொருத்தர் ஒருத்தர் வருவார். யார் அப்படின்னா சௌரி ராயலு அப்படின்னு சொல்லிட்டு. யார்? இவங்கெல்லாம் மீனாட்சி சுந்தரனாரோட ஸ்டூடெண்ட்ஸு. சௌரி ராயலு இவங்கெல்லாம் மீனாட்சி சுந்தரனாரோட ஸ்டூடெண்ட்ஸ். யார் அப்படின்னா உவேசா, தியாகராசர், குலாம் காதிரு நாவலர், சௌரி ராயலு முதலானோர் இவரின் மாணவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மீனா வந்து உவேசால சாமிநாதன் இருக்கார் இல்லையா, சான்றது சாமிநாதன், சாமி கோயிலில் இருக்க தியாகிகளுக்கு குலோப்ஜாம் வந்து கொடுக்க போகும்போது என்னாச்சு அப்படின்னா சவுரியில் அந்த குலோப்ஜானோட சிறப்பெல்லாம் கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது மீனா இருக்காங்க இல்லையா, மீனா வந்து சாமி கோயிலில் இருக்க தியாகிகளுக்கு, சாமி கோயிலில் வந்து தியாகிகள்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த குலோப்ஜான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறப்ப அந்த குலோப்ஜானோட சிறப்பு எங்கே கொட்டிடுச்சான், சவுரியில் கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கோர்வையை ஞாபகம் வச்சுருக்கிறப்ப உங்களுக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வந்துடும், மறக்கவே மறக்காது. ஸோ வந்து ஷார்ட்கட்டை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி போகிறப்ப வெறும் ஷார்ட்கட்டை மட்டும் படிச்சுட்டு போனாவே போதும். ஏன்னா எல்லாமே படிக்கிறப்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா புலமை கதிரவன் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு யார், பரிதிமாற் கலைஞரா, இந்த இவரா, உவேசாவா, மகாவித்துவானா, இப்படி நிறையா கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதுக்கு தான் இந்த ஷார்ட்கட் போட்டு படிக்கிறப்போ உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸே ஆகாது. ஸோ நீங்கள் ஷார்ட்கட் மட்டும் படிச்சுட்டு போனாவே உங்களுக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்கும். அடுத்து பாருங்கள், மகாவித்துவான் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் தமிழ் உள்ள வரையிலும் வாழும். மகாவித்துவான் திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் தமிழ் உள்ள வரையிலும் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருச்சிராப்பள்ளி தான் திரிசிரபுரம்னு முன்னாடி சொல்லுவாங்க. என்னது, திருச்சிராப்பள்ளியை தான் திரிசிரபுரம்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து தமிழ் இருக்கிற வரைக்குமே அவருடைய புகழ் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், இதெல்லாம் வந்து சும்மா அது சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம ஓல்டு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க மீனாட்சி சுந்தரனாரை பற்றி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரை பற்றி தமிழ் ஓல்டு புக் 7th first டேர்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது ஒருவர் நான் காப்பேன் என்று வந்தார். அவர் யார் அப்படின்னா உவே சாமிநாதர். நம்ம வந்து இதில் ஒரு 2 வாரம் 3 வாரம் இல்லை ஒரு மாதம் கழித்து படிக்கிறப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா இந்த ஒரு இதை கொடுத்து நம்மளுக்கு கேட்டால் என்ன ஆகும், கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்னா இதை யார் சொன்னதுன்னு கேட்டால் உவே சாமிநாதர், இது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணியிருப்போம், இந்த ஃபோட்டோ வந்து பார்த்துருப்போம். அப்போ இது வந்து யார் சொல்லியிருப்பா அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் சொல்லியிருப்பாரு, நம்ம இந்த லெசனில் தான் படித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், இதை அடிச்சுட்டு வந்துடுவோம். ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஷார்ட்கட் போட்டுக்கிறோம். இப்போ யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர்தான் உவே சாமிநாதர். அப்போ இதை சொன்னது யார் அப்படின்னா சாமிநாதர் அப்படின்னு வந்தவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ சாமிநாதர் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்க, தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன்னு சொல்லியிருக்காரா, அப்போ காப்பது யாரு அப்படின்னா சாமி தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. காப்பாத்துறது யாரு, சாமி தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பின்னாளில் அவரே அனைவராலும் தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். அப்போ சாமிநாதர் தான் தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எங்கள் தமிழ் தாத்தா வந்து என்ன பண்ணுவார், சாமியை நல்லா கும்பிடுவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்தகைய மாணவரை உருவாக்கிய பெருமை அவர் தம் ஆசிரியரான மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரையே சாரும். ஏன்னா ஆசிரியரால் மாணவரும் மாணவரால் ஆசிரியரும் புகழ் பெற்றிருக்காங்க. ஸோ அதனால் மாணவரை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க.
அடுத்து பாருங்க, ஆசிரியரால் மாணவன் சிறப்படைவது போல ஓர் ஆசிரியரும் நல்ல மாணவரால் பெருமை அடைகிறார் என்பதற்கு இவ்விருவருமே சான்றாவர் அப்படின்னு சொல்றாங்க. மீனாட்சி சுந்தரனார் நயமும் சுவையும் மிக்க பாடல்களை இயற்றி புது புது நூல்களை படைத்தளித்தார். தமிழ் பாடம் சொல்லி சொல்லி மாணவர்களை தமிழின் பால் ஈர்த்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். தமிழ் பாடம் சொல்லி சொல்லி மாணவர்களை தமிழின் பால் ஈர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டு ஒரு 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. உவேசா, பரிதிமாற் கலைஞர். ஏன்னா வந்து கன்ஃபியூஸ் ஆகிறதுக்குன்னே பரிதிமாற் கலைஞர் வந்து கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து இயற்றமிழ் மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய மாணவர்களுக்கு பேர் வச்சு அவரே வீட்டில் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காரு, தமிழ் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ இதில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. அதனால வந்து நம்ம பார்த்து வச்சுக்கணும். தமிழ் பாடம் சொல்லி சொல்லி மாணவர்களை தமிழின் பால் ஈர்த்தவர் யாருன்னா மீனாட்சி சுந்தரனார். ஓகே, நம்ம இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா, மீனா வந்து எவ்வளோதான் தமிழ் பாடம் சொல்லி சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து என்ன செய்யல, ஏறவே இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளோதான் தமிழ் பாடம் மீனாவுக்கு சொல்லி கொடுத்தாலும் அவங்களுக்கு மண்டையில ஏறவே இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதனால் மாணவர்கள் தமிழின் மீது தீரா காதல் கொண்டு தமிழை ஈடுபாட்டுடன் கற்றார்கள். அம்மாணவர்கள் தேமுதிர தமிழை உலகெங்கும் பரவச் செய்தார்கள். ஓகே, இதில் அவ்வளோ ஒன்றும் இல்லை பாயிண்ட்ஸு. அடுத்து பாருங்க, இளமையும் கல்வியும். மீனாட்சி சுந்தரனார் வந்து 1815ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வந்து, திங்கள்னா மாதம் அப்படின்னு அர்த்தம், ஏப்ரல் மாதம் 6ஆம் நாள் அன்று திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த எண்ணெய் கிராமத்தில் வந்து பிறந்திருக்காங்க. வந்து அந்த அதவத்தூர்னு சொன்னோம் இல்லையா, முன்னாடி அந்த நியூ புக்கில் அதவத்தூருக்கு அதுக்கு முன்னாடி வந்து என்ன பேர் இருந்திருக்கும் அப்படின்னா எண்ணெய் கிராமம் அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ இதில் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் போட்டுக்கலாம் இந்த இயருக்கு அப்படின்னா, மீனா வந்து பாஞ்சு பாஞ்சு எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா ஏப்ரல் ஃபுல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மீனா வந்து பாஞ்சு பாஞ்சு எல்லாத்தையும் ஏப்ரல் ஃபுல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த எண்ணெய் கிராமத்தில் பிறந்திருக்காரு. மீனா வந்து தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அவர் தம் பெற்றோர் யாருன்னா சிதம்பரம் அன்னதாச்சியார். மீனாட்சி சுந்தரனார் பெற்றோர் யாரு? சிதம்பரம் அன்னதாச்சியார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மீனாவோட பேரண்ட்ஸ் வந்து சிதம்பரத்துக்கு அன்னதானம் பண்ண போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மீனாவோட பேரண்ட்ஸ் வந்து சிதம்பரத்துக்கு அன்னதானம் பண்ண போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மீனாட்சி சுந்தரனார் இளமையில் தமது தந்தையாரிடம் தமிழ் கற்றார். இலக்கிய இலக்கண நூல்களில் நன்கு புலமை பெற்றார். சிறு வயதிலேயே செய்யுள் இயற்றும் ஆற்றல் கைவர பெற்றார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க, கல்வியே வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மீனாட்சி சுந்தரனார் திருமணம் செய்து கொண்டு குடும்பத்துடன் திரிசிரபுரத்தில், அதாவது திரிசிரபுரம்னா என்னது, திருச்சிராப்பள்ளி. அப்போ திருச்சிராப்பள்ளிக்கு முன்னாடி இருந்த பேர் என்ன அப்படின்னா திரிசிரபுரம். அங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்கார். அதனால் அவரை திரிசிரபுரம் மீனாட்சி சுந்தரனார் என்று அழைத்தனர். அவரிடம் கற்க வேண்டும் என்ற வேட்கை தணியாததாக இருந்தது. அதனால் எப்பொழுதும் நூல்களை என்ன செஞ்சுட்டு இருப்பாரு, படிச்சுக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் தமிழ் இலக்கியத்திலும் சைவ சமய நூல்களிலும் ஆர்வம் கொண்டிருந்தார். அடுத்து பாருங்க, தமிழ் கற்பித்தல். மீனாட்சி சுந்தரனார் தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பியவர்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்து வந்தார். சாதி சமயம் பாராது அனைவருக்கும் கல்வி கற்பித்து வந்தார். மீனாட்சி சுந்தரனார் பெரும் செல்வராக இல்லை என்றாலும் மாணவர்கள் சிலருக்கு உண்டியும் உரையிலும் அளித்து கற்பித்திருக்கிறார். அதன் காரணமாக அவருடைய புகழ் எங்கும் பரவியது. குலாம் காதர் நாவலர், சௌரி ராயில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க.
சௌரி ராயலு, தியாகராசர், சாமிநாதர் ஆகியோர் அவர்களுள் குறிப்பிடத்தக்க மாணவர்கள். யாரு? குலாம் காதர் நாவலர், சௌரி ராயலு, தியாகராசர், சாமிநாதர். இதுக்கு தான் நம்ம வந்து ஷார்ட்கட் போட்டிருந்தோம். சாமி கோயிலில் இருக்க தியாகிகளுக்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, குலோப்ஜான் கொண்டு போகிறப்ப மீனா வந்து என்ன பண்ணிட்டாங்க, சௌரியெல்லாம் அந்த சிறப்பை ஊற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, அடுத்து பாருங்க. திருவாவடுதுறையில் ஆதீன வித்வானாக இருக்க வேண்டும் என்று ஆதீன தலைவர் மீனாட்சி சுந்தரனாருக்கு அழைப்பு விடுத்தார். மீனாட்சி சுந்தரனார் அப்பதவியில் சில காலம் இருந்து அரும்பணி ஆற்றினார். அதாவது ஆதீன தலைவராக மீனாட்சி சுந்தரனார் வந்து வேலை பார்த்திருக்காரு. இவர் திருவாவடுதுறையில் வாழ்ந்த காலத்தில் தான் உவேசாவுக்கு என்னவா இருந்திருக்காருன்னா டீச்சராக இருந்திருக்காரு. யாரு? உவேசாவுக்கு இந்த திருவாவடுதுறையில் இருந்தப்போ தான் டீச்சராக இருந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அவரை போன்ற நன்மாணாக்கர் பலரை பெற்றதால் மீனாட்சி சுந்தரனார் பெருமகிழ்ச்சி அடைந்தார். மீனாட்சி சுந்தரனார் செய்த தமிழ் தொண்டுகள் கணக்கில் அடங்கா. இவர் தம் வாழ்வின் பெரும் பகுதியை மாணவர்களுக்கு கற்பிப்பதிலேயே செலவழித்தார். கற்பித்ததால் அவருடைய அறிவும் வளர்ந்தது. மாணவர்களுக்கு பாடம் சொல்லும் பொழுது அவர் ஏடுகளை பார்க்கவே மாட்டார். புத்தகத்தை பார்த்து சொல்லித்தர மாட்டாராம், அப்படியே மைண்ட்ல இருந்ததை அப்படியே சொல்லித் தருவார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவற்றிலுள்ள அனைத்தும் அவருக்கு மனப்பாடமாகவே இருந்தன. அவர் பேச்சு திறமையில் சிறந்திருந்தார். பிறருக்கு விளக்கும் போது மிக தெளிவாக நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். ஆகையால் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்க. அவருடைய தமிழ் தொண்டு. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் எவ்வளோ 80க்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ 80க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்களுக்கு நடைப்பயணம் மேற்கொண்டு அக்கோவில்களை பற்றி தல புராணம் பல இயற்றியுள்ளார். இதுக்கு தான் நம்ம என்ன ஷார்ட்கட் போட்டோம் அப்படின்னா, மீனா வந்து தலை கூட நடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ஷார்ட்கட் போட்டிருந்தோம். ஸோ அதை இங்கே வந்து ரீகால் பண்ணிக்கோங்க. அத்தல புராணங்களில் கோவில் வரலாறு, சிறப்புகள், இறைவனின் பெருமைகள் முதலியன இடம்பெற்றுள்ளன அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து பாருங்க, பண்பு நலன்கள். மீனாட்சி சுந்தரனார் அருங்குணமும் நிறைந்த புலமையும் தளராத நாவன்மையும் படைத்தவர். அவர் பலரால் பாராட்ட பெற்றுள்ளார். ஆயினும் தம்மை தாமே புகழ்ந்து பேசும் தற்பெருமை அவரிடம் இல்லை. மிகுந்த நகைச்சுவை உணர்வு மிக்க இவர் இறுதி வரை நிறைக்குடமாகவே வாழ்ந்தார். அவருக்கு என்ன இருக்கா, நகைச்சுவை உணர்வு வந்து இருக்கா. ஆனால் பார்த்தா நம்மளுக்கு தெரியல பார்த்தீங்களா, சீரியஸாக இருக்க மாதிரி தான் இருக்காரு. ஸோ அவருக்குள்ள என்ன இருக்கா, நகைச்சுவை உணர்வு இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு முறை அவருடைய நண்பர் ஆறுமுகம், அப்போ மீனாட்சி சுந்தரனாருடைய நண்பர் யாரு அப்படின்னா ஆறுமுகம் அப்படிங்கிறவர். ஓகே, இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மீனாவோட அதாவது மீனாவோட ஃப்ரெண்டு வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து அருமையான முகம் இருக்குது. மீனாவோட ஃப்ரெண்டு, அப்போ மீனா வந்து அழகாக இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க ஃப்ரெண்டும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அருமையான முகம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தம்முடைய குடும்ப தொடர்பாக கும்பகோணத்தில் ஒருவருக்கு பத்திரம் ஒன்று எழுதி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ அந்த சாட்சி கையொப்பம் போடுறதுக்காக ஒருவருடைய இடுப்புல வந்து கும்பகோணத்தில் உள்ள சுண்ணாம்புக்கார தெரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து எப்படியும் சொல்லுவாங்களாம், நீற்றுக்கார தெரு அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். இந்த ரெண்டுல எதை வந்து பெயருக்கு முன்னாடி சேர்க்கலாம் அப்படின்னு அவர் கேட்டப்ப மீனாட்சி சுந்தரனார் என்ன சொன்னாரா, சுண்ணாம்புக்கார தெரு வேணாம், நீற்றுக்கார தெரு வேணாம், மூன்றாவது தெரு அப்படின்னு சொல்லி போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதில் வந்து ஒரு நகைச்சுவை உணர்வு இருந்து அவங்க எல்லாரும் அதை வந்து கேட்டோன்னா டக்குன்னு சிரிச்சிட்டாங்க. மூன்றாவது என்பது அப்படின்னா என்ன குறிக்குதுன்னா சுண்ணாம்பை தான் குறிக்குது அந்த மூன்றாவது அப்படிங்கிறது. ஏன்னா வந்து இப்போ வெத்தலை பாக்கு சாப்பிட்றப்ப எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்து தானே சாப்பிடுவாங்க. இது 1 2, இப்போ மூன்றாவது தெருன்றப்ப சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, சுண்ணாம்புக்கார தெரு தானே சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ மூன்றாவது தெருன்னு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி நகைச்சுவையாக சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு நாள் அவர் காய்ச்சலுற்று துன்புற்றார். அப்பொழுது மாணவர் ஒருவர் நூல் முழுவதனையும் தொடர்ந்து படிக்குமாறு கேட்டார். உடல்நிலை சரியில்லாத பொழுது சற்று ஓய்வெடுத்தால் நல்லதென்று மற்றவர் கூற அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. யாரு? மீனாட்சி சுந்தரனார். இது ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து யாருன்னா மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா மீனாவுக்கு வந்து நோய்க்கு மருந்து கொடுத்தா என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா கசக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து சாப்பிடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதன் மூலம் அவர் தமிழ் மீது கொண்ட பற்றை அறியலாம். இவர் 1/2/1876 அன்று இவ்வுலக வாழ்வை நீத்தார் அப்படின்னு சொல்றாங்க. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் போன்றோருடைய புலமை திறத்தை நாம் இருந்து மகிழ வேண்டுமெனில் அவர் தம் நூல்களை படித்தல் வேண்டும். அவர்களுடைய நூல்களை படிப்பதோடு அந்நூல்கள் கூறும் நற்கருத்துக்களை பின்பற்றுவதே நாம் அவருக்கு செய்யும் கைமாறாகும் அப்படின்னு சொல்லி இந்த லெசனை முடிக்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, கோடிட்ட இடத்தை நிரப்புங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உவே சாமிநாதருடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். யாரு? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து டேஷ் என்பார் மீனாட்சி சுந்தரனார். இங்கே நம்மளுக்கு என்ன ஆப்ஷன் கொடுப்பாங்க அப்படின்னா இலக்கணம், இலக்கியம், அந்தாதி. ஏன்னா நம்ம அந்தாதி அவருடைய இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, யமக அந்தாதி, திரிபந்தாதி இதெல்லாம். ஸோ அதெல்லாம் போட்டு நம்மளை குழப்புவாங்க. நோய்க்கு மருந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா இலக்கியத்தை தான் சொன்னார். என்ன சொன்னார்? இலக்கியத்தை தான் நோய்க்கு மருந்து அப்படின்னு சொல்றாரு. மீனாட்சி சுந்தரனார் டேஷ் பாடுவதில் வல்லவர் அப்படின்னா மீனா வந்து தலை கூட தானே நடிச்சாங்க. ஸோ தலை புராணம் பாடுவதில் வல்லவர் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணி நம்மளே வந்து தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.